Krishi Jagran தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவசாய செய்திகள் பவர்ட் பை ஸ்டில் இந்தியா. பெருகி வரும் மயில்களால் விவசாயிகள் அச்சம், விவசாயம் பாதிக்கப்படும் என்று புலம்பல். விலை இல்லாததால் கனகாம்பரம் சாகுபடியை தவிர்க்கும் விவசாயிகள். கோடை நெல் சாகுபடி விவசாயிகள் ஆர்வம். விரிவான செய்திகள். பெருகி வரும் மயில்களால் விவசாயிகள் அச்சம், விவசாயம் பாதிக்கும் என புலம்பல். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அதிகரித்து வரும் மயில்களால் வேளாண்மை பயிர்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என விவசாயிகள் அச்சத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். நிலங்களையொட்டிய வனத்தில் வசிக்கும் மயில்கள் அடர்வனப் பகுதிக்கு இடம் மாறிச் செல்ல தக்க வகையிலான நடவடிக்கை தேவை என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கணிசமான அளவு வன நிலப்பரப்பு உள்ளதால் காஞ்சிபுரம், உத்தரமேரூர், வாலாஜாபாத் மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் ஆகிய ஒன்றிய கிராமங்களில் கடந்த பல ஆண்டுகளாகவே மயில்கள் வசித்து வருகின்றன. கடந்த ஆண்டுகளில் மலைப்பகுதிகள், காடுகள் மற்றும் முட்புதர்களில் வாழ்ந்து வந்த மயில்கள் காடுகள் அழிப்பு போன்ற காரணங்களால் வனத்தை விட்டு வெளியேறி தற்போது விவசாய விளைநிலங்களுக்கு படையெடுக்க துவங்கியுள்ளது. விவசாய நிலங்களில் பயிரிடப்படும் நெற்பயிர், சோளம், கேழ்வரகு, எள்ளு, உளுந்து உள்ளிட்ட தானிய வகைகளை உட்கொள்ள துவங்கியுள்ளதால் மயில்களை கண்டு ரசித்து வந்த மனிதர்கள் பயிர்களை அழிக்க வந்த பறவை என அச்சப்படுகின்றனர். காட்டுப்பன்றிகளுக்கு அடுத்து மயில்களையும் விவசாயிகள் வில்லனாக பார்க்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. விலை இல்லாததால் கனகாம்பரம் சாகுபடியை தவிர்க்கும் விவசாயிகள். கனகாம்பரம் பூக்களுக்கு உரிய விலை இல்லாததால் இச்சாகுபடி செய்வதை விவசாயிகள் தவிர்த்து வருகின்றனர். போடி பகுதியில் ராசிங்காபுரம், சிவமலை, பெருமாள் கவுண்டன்பட்டி உட்பட சில கிராமங்களில் விவசாயிகள் கனகாம்பரம் பூக்கள் சாகுபடி செய்துள்ளனர். தற்போது அதற்கான சீசன் ஆகும். சில மாதங்களுக்கு முன்பு வரை கனகாம்பர பூக்களுக்கு கடும் கிராக்கி இருந்ததால் கிலோ ரூபாய் ஐநூறு முதல் எண்ணூறு வரை விற்பனையானது. தற்போது அதன் தேவை குறைந்துள்ளதால் உரிய விலை கிடைப்பதில்லை. இதனால் பறிக்கப்படும் பூக்கள் கூலிக்கு கூட கட்டுப்படியாகாத நிலை ஏற்பட்டுள்ளது. கோடை நெல் சாகுபடி விவசாயிகள் ஆர்வம். ஆர் எஸ் மங்கலம் பெரிய கண்மாய் நீரை பயன்படுத்தி விவசாயிகள் கோடை நெல் சாகுபடியை தீவிரப்படுத்தியுள்ளனர். ஆர் எஸ் மங்கலம் பெரிய கண்மாயில் தேங்கியுள்ள தண்ணீரை பயன்படுத்தி பெரிய கண்மாய் பாசன பகுதிகளான இருதயபுரம், பெரியார் நகர், நெடும்புலிக்கோட்டை, ரெகுநாதமடை உள்ளிட்ட பகுதிகளில் விவசாயிகள் கோடை நெல் சாகுபடி செய்துள்ளனர். அறுவடைக்கு பின் நிலவிய ஈரப்பதத்தை பயன்படுத்தி விவசாயிகள் நெல் விதைப்பு செய்தனர். தற்போது நெற்பயிர்கள் வளர்ச்சி நிலையை ஊக்குவிப்பதற்காக புதிய தன்மையில் உள்ள நீரை பாய்ச்சி தற்போது உரமிடும் பணியை விவசாயிகள் தீவிரப்படுத்தியுள்ளனர். இத்துடன் இன்றைய விவசாய செய்திகள் நிறைவடைந்தது. மேலும் இது போன்ற விவசாயம் சார்ந்த செய்திகளை அறிந்து கொள்ள Krishi Jagran தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.